எல்லாம் வல்ல சித்தர் படலம் 20. மக்களின் பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு அபிஷேக பாண்டியன் சொக்கநாதரிடம் பல நாட்களாக வேண்டிக் கொண்டிருந்தார். அதனால் மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்காகவும் அபிஷேக பாண்டியனுக்கு வீடு பேர் தந்து தனது திருவடியில் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்ச சொக்கநாதர் தன்னை ஒரு சித்தனாக மாற்றிக்கொண்டு மதுரைக்குள்ளே வராரு. புதுசாக வந்த சித்தர் நீண்ட ஜடாமுடி, திருநீர் அணிந்த நெற்றி, புலித்தோல் ஆடையோட, தங்க பூணல் அணிந்து, பிரம்பு ஏந்திய கரத்தோட, காதுகளில் மகர குண்டலம் அணிந்து, மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி, கோவணம் அணிந்து புன்னகையோட தெய்வீகமாக உட்கார்ந்துருக்காரு. அவர் நார்ச்சந்து, சித்திரக்கூடம், கடைவீதி, நிலாமுற்றம், மணிமண்டபம், மாளிகை, திண்ணை என எல்லா இடத்துலையுமே போய் பல சித்து விளையாடல்களை செய்வாங்க. அவரை பார்க்கறதுக்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டே இருந்தாங்க. திடீர்னு அங்கிருந்து மறைந்து தென்புறத்துக்கு போவார். மக்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது மறைந்து வடக்கு பக்கம் போவார். இப்படி கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்குன்னு திசைகளை மாற்றிக்கிட்டே இருப்பார். தன்னை பார்க்க வந்த இளைஞர்களை முதியவராக மாற்றுறதும், முதியவர்களை இளைஞராக மாற்றுறது, பார்க்க முடியாத, கேட்க முடியாத, நடக்க முடியாதவங்களை பார்க்க, கேட்க, நடக்க செய்கிறது, அதே போல் பணக்காரனை ஏழையாக மாற்றுறது, ஏழையை பணக்காரனாக மாற்றுறது, ஆணை பெண்ணாக மாற்றுறது, பெண்ணை ஆணாக மாற்றுறது, அதுக்கப்புறம் ஊனமுற்றவங்களை குணப்படுத்துறது, கடல் நீரை நன்னீராக மாற்றியும் நன்னீரை உப்பு நீராக மாற்றியும், வைகையை திடீர்னு பொங்க செய்து பிறகு அதை வற்ற செய்து, பட்டை மரத்தை பூக்க காய்க்க பழுக்க செய்து, இப்படி பல சித்து விளையாட்டுகளை செஞ்சுட்டே இருந்தார். இந்த செய்தி ஊர் மக்கள் மூலமாக அரசருக்கு தெரிய வந்தது. அதனால் காவலர்களை அனுப்பி அந்த சித்தரை அழைச்சிட்டு வர சொன்னார் அரண்மனைக்கு. அவங்க போனவங்க போனவங்க தான். அந்த சித்து விளையாட்டில் மயங்கி போய் அப்படியே அங்கே உட்காந்துட்டாங்க. சில நாள் போச்சு. அதுக்கப்புறம் அமைச்சர்கள்ட்ட அபிஷேக பாண்டியன் சொல்லிவிட்டார். அதனால அபிஷேக பாண்டியன் சொன்னதை சித்தர்கிட்ட போய் தங்களை பார்க்க விரும்புகிறாரு அரசர், அதனால எங்கள் கூட அரண்மனைக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ அந்த அமைச்சர்களை பார்த்து சித்தர் சொல்கிறாரு, உங்கள் அரசர்னால எனக்கு ஆக போவது எதுவுமே இல்லை, அவரை வேணால் இங்கே வந்து பார்க்க சொல்லு என்னைய அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அமைச்சர்கள் அப்படியே ஒன்றும் பேசாமல் வந்து அரசர்கிட்ட நடந்ததை சொல்கிறாங்க. அரசர் சொல்கிறாரு, ஈசனின் அருளை பெற்று முற்றும் துறந்த முனிவர்கள் அவர்கள். அவங்க விஷ்ணு, பிரம்மா, தேவேந்திரனை கூட ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. நான் ஒரு சாதாரண அரசன், என்னையா மதிக்க போகிறாங்க? நான் உங்களை அனுப்பியது தான் தவறு அப்படின்னு தனது தவறை நினச்சி மனம் வருந்தினார்.